Madurai நகரத்திற்கு தென்கிழக்கில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கீழடி கிராமத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் மத்திய தொல்லியல் துறை நடத்திய அகழ்வாய்வில் அங்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து மனிதர்கள் வாழ்ந்தார்கள் ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
கீழடி நாகரிகம் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையானது. இந்திய வரலாற்றையே மாற்றும் அகழ்வாய்வு முடிவுகள் Madurai அருகே உள்ள கீழடியில் மேற்கொண்ட தொல்லியல் ஆய்வில் கிடைத்த பொருட்களை ஆராய்ந்ததில் தமிழக சங்ககாலம் என்பது மேலும் முன்னூறு ஆண்டுகள் பழமையானது என தெரிய வந்திருப்பதாக தமிழக தொல்லியல் துறை தெரிவித்துள்ள காசி விஸ்வநாதன் முரளிதரன் திருவாளர் அவர்கள் பிபிசி தமிழ் இருபது செப்டம்பர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தெரிவித்துள்ளார்.